நில்றி,
என்ன பிடிக்க முடியாது, பிடிக்க முடியாது.
நில்றி, ஒழுங்கு மரியாதையா.
ஏ, பிடிக்க முடியாதுன்னு சொல்றல்ல.
இப்போ உன்னை எப்படி பிடிக்கிறேன் பாக்குறியா?
பாக்குறேன் பாக்குறேன்.
எப்படி பிடிச்சேன் பாத்தியா?
ஆமா. ஏய் ஏய்,
யாரு?
என் புருஷனை தான் நினைக்கிறேன். நீ பாத்ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கப்போ.
ஐயோ,
ஏன்டி இவ்வளவு நேரம்?
அது வாங்க, ஹெட்செட்ல பாட்டு கேட்டுட்டு இருந்தேன். வாங்க. என்னங்க, ஏன் டென்ஷனாவே இருக்கீங்க?
ஆஃபீஸில் ஒரே டென்ஷன் படுத்திட்டாங்க.
ம்.
ஆமாம், இன்னைக்கு என்ன டின்னரு?
சப்பாத்தியும் உங்களுக்கு பிடிச்ச சென்னா மசாலாவும்.
அப்படியா? சரி சரி. ஊரில் உங்கள் அம்மா அப்பா ஃபோன் பண்ணாங்களா?
ம், பண்ணாங்க. என்னங்க, நாளைக்கு மூவிக்கு போகலாமா?
சரி, கூட்டி போகிறேன்.
ம். என்னங்க, அங்க பாத்ரூம்ல சரியா தண்ணி வரல. நீங்க வெளியே பாத்ரூம்ல போங்களேன்.
அங்கெல்லாம் நான் போக மாட்டேன், அது ஒரே வீசம். எப்பவுமே இங்கே தானே போவேன்.
அதுக்கு இல்லைங்க, தண்ணியே வரல அதான்.
தண்ணி வரலையா?
ம்.
இங்கே தான் போவேன்.
யாரா நீ?
வீடு பாத்ரூம் க்ளீன் பண்றேன்.
பாத்ரூம் கழுவுறானா?
ஆமாங்க, நான் தான் கிளீன் பண்ண வர சொன்னேன். இப்போ ஆன்லைன்ல எல்லாத்துக்கும் புக் பண்றாங்கல்ல, அதே மாதிரி வீடு ஃபுல்லா கிளீன் பண்ணி தர நம்ம புக் பண்ணிக்கலாம். நீங்க கூட வெளியே பாத்ரூம் வீசிட்டே இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதான்.
ஓ, அப்ப எல்லா வேலையும் பாப்ப.
ஆமாம் சார்.
கொஞ்சம் வெயிட் பண்ண பாக்குறேன்.
சரிங்க சார்.
அப்பாடா, நல்ல வேலை தப்பிச்சோம்.
சரி சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
என்னது கிளம்புறியா? டேய், நீ மட்டும் இப்ப கிளம்பிட்டேன்னு வச்சுக்கோ, அந்த மனுஷன் வந்து என்ன சந்தேகப்படுவான், அப்புறம் என் சோலி முடிஞ்சது. இங்கே இரு, அவர் வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது சமாளிச்சுட்டு கிளம்பிரு. ம்
சரி சரி.
ஏதாவது சில்லுன்னு எடுத்துட்டு வா.
ம் சரிங்க,
டேய் இங்க வாடா. சோல்ட்ரு இதா இருக்கு, வலி.
ஆ,
சோல்ட்ரு வலியா இருக்குடா, அமுக்கி விடுறா. வேலைக்காரன் தானே,
எங்க?
ரெண்டு பக்கமும் தான். நல்லா அமுக்குடா.
ஆ
ஏய், அமுக்குறதுல கொஞ்சம் கூட சுதி இல்லையே.
ஆ
ஆமா, இதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்த?
ஆ, வெல்டிங் வேலை.
அது சூடா இருக்கா? அடுத்து ஆயில் மசாஜ் பண்ணணும்.
ஆயில் மசாஜா?
இந்தாங்க டீ.
இரு, நான் அப்படியே ஆயில் எடுத்துட்டு வந்துடுறேன்.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கடா.
என்னடி ஆயில் எடுத்துன்னு வரேன்?
ஏய் கொஞ்ச நேரம் உட்காரு, கிளம்பிடலாம். சரி சரி, அவர் வர்றாரு, நான் போறேன்.
டேய் சுமார் கொஞ்சம் குமாரே, உள்ள வந்து மசாஜ் பண்ணி விடுறா.
போடா போ, சமாளிச்சுக்கலாம் போ. என்னடா என்னாச்சு?
ஐயோ
என்னாச்சுடா?
அடி போடி, உன் புருஷன் ஆயில் மசாஜ் பண்ண சொல்லி உள்ள கூப்பிட்டாண்டி. உள்ள போனா அம்மனமா கிடக்குறாண்டி.
ஐயோ
பதட்டத்துல பூட்டிய வச்சு படாத இடத்துல தட்டிட்டண்டி.
ஏய் என்னடா சொல்ற? ஏற்கனவே அந்த மனுஷன் அந்த விஷயத்துல வீக்குடா.
நான் என்னடி பண்றது?
சரி சரி, நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன், நீ கிளம்பு.
சரி சரி.
ம் டேய் ஒரு நிமிஷம், நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல,
ஆ ஆமா
சாரிடா.
சரி.
எங்கடி இவன் வேலைக்கு கொடுத்த வந்தானே?
எனக்கு எங்கங்க தெரியும், நானே கிச்சன்ல இருந்து இப்பதான் வர்றேன். என்னாச்சு?
இல்ல நான் ஆயில் மசாஜ் பண்ண சொன்னேன், பண்ணிட்டு போயிட்டான்.
ம்
நான் தான் போச்சுன்னேன்.
சரிங்க, ஆரம்பிப்போமா?
என் துணி நிறையா இருக்கு, முதல்ல அதை போய் துவைச்சு போடு. போ.
ம் சரிங்க.
எல்லாமே முடிஞ்சு போச்சு, சுத்தமா பஞ்சர் ஆயிடுச்சு. இனிமே ஒண்ணும் பண்ண முடியாது.